திருநெல்வேலியில் புது வருட ஆயத்த முழு இரவு ஜெபம், preparation and prophetic night. தேவசெய்தி: சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள், ஜெயிச்சு காட்டினவங்க, முன்னோடிகள். உங்க வாழ்க்கையில எதுல நீங்க நல்லா வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதுக்கு அநேக முன்னோடிகளை கடவுள் வச்சிருக்கிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையில, பொருளாதார வாழ்க்கையில, தேவனுடைய கிருபையில பல முன்னோடிகளை கடவுள் என்ன பண்ணிருக்கிறாரு, வச்சிருக்கிறார். அதெல்லாம் பார்க்கணும். அப்ப இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இது நடந்திருக்குன்னா கர்த்தர் எனக்கும் இதை என்ன பண்ணுவார், செய்வார். இந்த புது வருஷத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி கெட் சம் இன்ஸ்பிரேஷன்ஸ். மாறாதுன்னு நினைக்காதீங்க, மாறும். மோசமான பழக்கங்கள்ல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க, அதை பாருங்க. ஆமென்.
Prophet சுபி வர்கீஸ் அவர்கள்.
മനുഷ്യൻ പറയും, നീ ഇനി എഴുന്നേക്കത്തില്ല.
மனிதர்கள் சொல்லுவாங்க, நீ இனிமே எழும்ப முடியாது.
കർത്താവ് പറയും, നിന്നെ വാലല്ല, നിന്നെ ഞാൻ തലയാക്കും.
ஆனா கர்த்தர் சொல்லுவார், நீ வாலாக அல்ல, நான் உன்னை தலையாக மாற்றுவேன்.
പ്രൊഫറ്റിക്കൽ വേർഡിന് ഇന്ന് പകലിൽ ആമേൻ എന്ന് പറഞ്ഞ് റിസീവ് ചെയ്യാൻ നിങ്ങൾ റെഡിയാണോ? അതുപോലെ നിങ്ങളുടെ ലൈഫിൽ സംഭവിക്കാൻ പോകുകയാണ്.
இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளுக்கு ஆமேன் என்று சொல்லி அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாக இருந்தால் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில அப்படியே சம்பவிக்கும்.
நடைபெறும் நாள் டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. நேரம் இரவு ஒன்பது மணி முதல் காலை நான்கு மணி வரை. நடைபெறும் இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், N H seven, Nagercoil, E V M Nissan showroom எதிரில், திருநெல்வேலி. மேலும் விவரங்களுக்கு எண்பத்தி ஒன்று இருபத்தி நான்கு எண்பது எண்பத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.